புதுக்கோட்டை மாலையீடு வாரச்சந்தையால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் மாநகராட்சி நிர்வாகம் தனி கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை எழுந்துள்ளது. புதுக்கோட்டை மாநகரில் மாலையீடு என்ற பகுதி முக்கியமான பகுதியாகும். தஞ்சை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் திருமயம் செல்லும் சாலையில் அமைந்திருக்கும் இந்த பகுதியில் வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை நேர வாரச்சந்தை நடைபெற்று வருகிறது. இங்கு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து விவசாயிகள், வியாபாரிகள், இறைச்சி விற்பனையாளர்கள் என நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு தேவையான பொருட்களை விற்பனை செய்து வருகின்றனர். அது பொதுமக்களுக்கு பயனுள்ளதாகவும் இருந்து வருகிறது. ஆனால் சில வியாபாரிகள் சிலர் வியாபாரம் முடிந்த கையோடு தங்களது கழிவுப் பொருட்களையும் இறைச்சி விற்பனை செய்ய கொண்டு வந்த அட்டை பெட்டிகளையும் வியாபாரம் நடைபெறும் பாலத்தின் அடியில் வீசி கழிவு நீர் கால்வாய் போல் மாற்றி அதன் மேல் தூக்கி வீசி சென்று விட்டதால் அந்த பகுதியில் பொதுமக்கள் துர்நாற்றம் வீச்சலுக்கு ஆளாகி சொல்வதறியாது தவிர்த்து வருகின்றனர். சம்பந்தப்பட்ட பகுதி மாநகராட்சி நகர் நல அலுவலர்கள் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி கால்வாயில் கிடக்கும் கழிவுகளை அகற்றி வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்து இனி ஒரு முறை இதுபோல் கழிவுகளை கொட்டாதவாறு அறிவுறுத்த வேண்டும் என்று புதுகை வரலாறு எதிர்பார்க்கிறது.
நம்ம வந்து மாலையீடு பஸ் ஸ்டாப்லேருந்து வரும்போது குண்டாத்து பாலம் அங்கிட்டு இறங்குனா நகராட்சி ஸ்கூலு, இங்கிட்டு வந்து சின்ன பாலம், பழைய பாலம். அந்த பாலத்துக்கு இடையில வந்து நம்ம வந்து இங்கே வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு சந்தை நடக்குது சமூக நகரில். ஸோ இந்த பெரும்பாலும் மக்களும் ஒரு 1000 பேர் கூடுறாங்க சனிக்கிழமை அன்னைக்கு. அதில் உள்ள வியாபாரி எல்லாம் பண்ணிவிட்டு அந்த ஆற்றுலே போட்டு விட்றாங்க. அந்த பாருங்க, அது மிதக்குது பாருங்க, அந்த பாக்ஸு அந்த கழிவு இதெல்லாம் மிதக்குது பாருங்க. அதனால வந்து இதில் வேற ஆயுர்வேத இது வேற பக்கத்தில் வந்துருச்சு. அதை வந்து அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு நகராட்சி எந்த முடிவும் எடுக்கலை. அந்த ஆற்றுல வந்து அந்த தண்ணி வந்து கலக்குது. இது போய் நேராக வந்து குண்டாத்துல போய் வெள்ளாத்துல போய் நம்ம சட்டரில் போய் கலக்குது. எங்கே கலக்குதுன்னா நம்ம பிரதி பெற்ற கோயில் பிரசன்னா உள்ள கடையக்குடி கோயில் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தை தாண்டி போய் கலக்குது. பெருமாள் கோயிலுக்கிட்ட கலக்குது. ஒன்றும் பார்த்தாவே கண்ட காலையில் வாக்கிங் பண்ணும்போது மூக்கை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியதா. மீன் வாடை அந்த பழைய பாலத்துலேருந்து அந்த இது வரைக்கும் மாலையீடு வரையும் போடுறாங்க. மீன் வாடை இங்கிட்ட வந்து ஒரே நாசியாக இருக்குது. மழை பெஞ்சிச்சுன்னா டிசீஸ் நோய் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது.